Hello friends, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி அரிசியும் பருப்பு கொங்கு நாட்டு ஸ்பெஷல் சாப்பாடு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு அப்படி பார்த்துக்கலாம். இப்போ அது வந்து ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம் பருப்பு, சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா 2-3 தரம் நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் அது ஊறட்டும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு 3 வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அது ரொம்ப சிம்பிளாக எப்படி வறுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து நான் உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு தோலை உரிச்சிட்டு அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டு இது ரொம்ப இந்த சாப்பாட்டுக்கு இது தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால இது நான் போட்டிருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூனு தனியா மல்லித்தூள், இது மூணையும் போட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு நல்லா கலந்து உப்பு எல்லாம் போட்டு நல்லா பெசரி வச்சுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா குலுக்கிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. நல்லா பிசைஞ்சு இப்போ இது வந்து நம்ம அடுப்பில் வச்சு வறுத்துக்கலாம். இது அப்படியே இதுவும் மூடி இருக்கட்டும். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு அதில் இப்போ நம்ம வந்து சாப்பாட்டை தாளித்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூனு ஜீரகம், அரை அரை ஸ்பூன் போட்டாலும் போதும் தான். அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே வெடிச்சிட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 10 ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், நல்லா 100 கிராம் கூட போடலாம். போட்டு உரித்து அதையும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் பூண்டு பல் அதையும் நான் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். முழுசாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து கொங்கு நாட்டில் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு. ஒரு குழம்பு என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி சாப்பாட்டை வச்சு டக்குன்னு சாப்பிட்டலாம். இப்போ வந்து தக்காளி, ஒரு தக்காளி, அதுக்கு தேவையான அளவு உப்பு, அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. இல்லை உப்பு அதுக்கு தேவையான அளவு, சாப்பாட்டுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, நம்ம சாதாரணமாக போடுறத விடவே கொஞ்சம் கூட போட்டுக்கணும். ஏன்னா பருப்பு வந்து உப்பு பத்தாத மாதிரி இருக்கும். ஒரு ஸ்பூனு சாம்பார் தூள், நான் மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டேன். நான் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போடாமல் மிளகாத்தூளுக்கு பதில் மிளகாய் கிள்ளி காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு 4 மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ இதில் பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. 4 காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூனு பெருங்காயம், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனு, நம்ம தனி மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம், நம்ம மிளகாய் போட்டோம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு. நல்லா இதை வதக்கிக்கலாம். வதங்கிருச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தழை இருந்தால் அதுவும் போடலாம். நெய் விட்டுக்கலாம், நெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் போடுங்க, என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லாதனால நான் போடலை. இருந்தால் அதையும் பொடியாக கட் பண்ணி இதோட போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அது நம்ம அரிசிக்கு இது ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பருப்பு, அந்த அளவுக்கு நம்ம 3 டம்ளர், நீங்கள் 3.5 டம்ளர் தண்ணி வச்சேன் நான். ஏன்னா எனக்கு கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக 3.5 டம்ளர் தண்ணி வச்சேன். அது கரெக்டாகவே இருந்துச்சு. 3.5 டம்ளர் தண்ணி புழுங்கல் அரிசிங்கிறதுனால அது கரெக்டாகவே இருந்தது. இப்போ அதை நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுடலாம். அரிசியை சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா கிண்டி கொதிக்க விடுங்க. அப்பப்போ திறந்து நம்ம கிண்டிக்கணும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு அது வெந்துட்டுருக்கட்டும். அடுத்த அடுப்பில் இன்னொரு அடுப்பில் உருளைக்கிழங்க வறுத்துடலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, அது நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு, கடுகு போட்டு நம்ம பெசரி மசாலா பெசரி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்க போட்டு இதில் வைங்க. நல்லா கிண்டிட்டு அப்படியே சிம்மில் அடுப்பை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தரம், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தரம் அது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. இப்போ எப்போ வேணாலும் போட்டுக்கலாம் கருவேப்பிலை, ஏன்னா அது எண்ணெயில் தான் வறுக்குது. அதனால் நான் லேட்டாகவே போடுறேன். போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சிம்மில் அடுப்பை வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தரம், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தரம் திறந்து திறந்து அதை கிண்டினோம்னா நமக்கு சூப்பராக உருளைக்கிழங்கு வறுவல் வந்துடும். இப்போ சோறு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு அரிசியும் பருப்பு சோறு. இப்போ இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்குல நான் எப்போவுமே ஒரு 5-6 பல் பூண்டு பல் போட்டுக்குவேன், வாயுங்கிறதுனால சாப்பிட்றதுக்காக. இப்போ இதோட இது நல்லா வேகட்டும், அப்படியே கொதித்து வேகட்டும். நம்ம இப்போவே விசில் போட வேணாம்.
இப்போ நம்ம விசில் போட்டோம்னாக்கா எல்லாம் மேலே மிதக்கும், அரிசி மட்டும் அடியில் வெந்திருக்கும். நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றி ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம போட்டு விசில் போடணும். போட்டோம்னா நமக்கு கரெக்டாக பாருங்கள் எல்லாம் ஆறிடுச்சு. இந்த இனிமேல் விசிலை போட்டுடலாம். நெய் கொஞ்சம் விட்டுட்டு இதில் இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றிடலாம். முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் ஊற்றினோம், இப்போவும் கொஞ்சம் நெய் விட்டு அதை மூடிடுங்க.
அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுட்டு விசிலை போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துங்க.
அவ்வளோதான், மூடியாச்சு. மூடி அரிசி பருப்பு சாதம் ரெடி. இப்போ இது பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு சாதம். இப்படி உதிரியாக சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். உங்களுக்கு உதிரியாக சாப்பிட பிடிக்கலன்னா இந்த சூடாக இருக்கையிலேயே கரண்டியில் கொஞ்சம் மசிச்சு விட்டுருங்க. அப்படி லேசாக அப்படி மசிச்சிட்டிங்கனாக்கா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழஞ்ச சாதம் வேணுங்கிறவங்களுக்கு, இல்லை உதிரியாக சாப்பிட்றவங்களுக்கு உதிரியாக சாப்பிட்டுக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. இப்போ இதுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு வறுத்தாச்சு, அதையும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வத்தல் வடகம் அது வறுத்துருக்கேன், அதையும் வச்சேன்.
இது வரைக்கும் என் வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. Bye.